கூண்டுக்குள்ள என்ன வச்சு கூடி நின்ன ஊற விட்டு கூண்டுக்குள்ள போனதென்ன கோல கிளியே, கூண்டுக்குள்ள என்ன வச்சு கூடி.
Hi guys, welcome to Spicy Home. இங்கே பாருங்க, ஒரு ஆஃபீஸர் வந்து கேரளாவில் டியூட்டி முடிச்சுட்டு தமிழ்நாட்டுக்கு வந்துட்டாங்க. எல்லாரும் கேரளாவிலேருந்து வார வாரம் ஊருக்கு வர்றவங்கள எல்லாத்தையும் கேட்டால் என்னம்பாங்க, ஐயோ சாமி எப்படித்தான் வாரம் வாரம் ஊருக்கு போயிட்டு வர்றீங்களோ, எனக்கு கோடி ரூபா கொடுத்தாலும் என்னால் ஆகாது அப்படின்னு சொன்னா ஆஃபீஸர். இன்னைக்கு பாருங்களேன், எப்போவுமே ஒரு பேக்கு தாங்க வரும். இன்றைக்கி என்னமோ ஒரு கட்டைப்பையும் கூட வருது. என்னன்னு பார்க்கலாம். ஹாய்,
ஹாய்.
வாங்க வாங்க வாங்க. எப்படிங்க இருக்கு?
ஐயோ அப்பா, மத்தியானம் சோறு கிடைக்காது, பசியில் கிடக்கு. ஐயோ, முன்னாடி ரொம்ப முன்னாடி வந்தால் பின்னாடி வந்தாலும் ரொம்ப பின்னாடி முன்னாடி வந்தாலும் பின்னாடி வந்தாலும் ட்ரெயினில் சோறு கூட வராது.
கோடி ரூபா.
ஹாய், என்ன ஜில்லுன்னு இருக்கு?
ஹாய்.
எதை பசங்க பண்றீங்க?
ஐஸ் விளையாட்டு.
இது என்னங்க மச்சான், ஒரு கட்டைப்பையன் கூட எக்ஸ்ட்ரா இருக்கு.
கட்ட பையா வந்து பாரு, சஸ்பென்ஸ்.
ஷோ, இதே மாதிரி வாரம் வாரம் இதே மாதிரி கொண்டு வரணும்.
வார வாரமா நான் கொண்டு வர வாங்க, எழுதி கொண்டு வேலைக்கு போயிடலாம்.
ஆ ஆ
ஆ
என்னது, என்ன வேலைக்கு போகிறது?
ஐயோ, மேஸ்திரி இது கார்பெண்டர் வேலைக்கு போகிறோன்னா வாங்க.
கார்பெண்டர் மிஷினா?
ஐயோ, கார்பெண்டர் மிஷினு நாளைக்கு சித்திரை ஒன்று.
சரி. Welcome to Tamil Nadu. எப்படிங்க மச்சான் இருக்கு ட்ரெயின் ட்ராவல்?
ட்ரெயின் டிராவலா பசியில் கிடந்து ஆள் சுண்டி சு சுண்டக்கஞ்சி ஆயிரம் மாட்டிருக்குது.
அது சரி, அது என்னங்க மச்சான்,
ஏன்னா விருதுநகரில் ஒரே ஒருத்தன் டீயை கொண்டு வந்தேன்.
என்ன சுடிதார் வாங்கிட்டு வந்திருப்பீங்களாட்டு இருக்கு.
சுடிதாரா இதா இனி வேண்டாம்னு தூக்கி எறிஞ்ச சுடிதாரு ஷர்ட்டு
ஆ, என்னமோ வருது புதையல்,
புதையல் என்ன சாமி வருது? நாளைக்கு ஒன்றாம் தேதிக்கு இது என்னென்ன பாருங்க.
என்னமோ வருது ஒன்றாந்தேதிக்கு
ஒன்றாம் தேதி
சர்ப்ரைஸாக வந்திருக்கு. ஆ ஓ கிருஷ்ணர்,
குட்டி கிருஷ்ணர்.
அடே ஆஹா,
ம் அங்கே இருக்கிற மாதிரி இருக்குதா? அது
இல்லையே, அங்கே பசுவில் இருக்காது.
பஸ் இருக்காதா? சரி, பஸ்ஸோடு வந்தால் நல்லா இருக்கு, பஸ்ஸோடு வாங்க தரோம்.
ஆஹா, கிருஷ்ணர் தானே முகமெல்லாம் ஒரு மாதிரி இருக்கு.
அது பெயிண்ட்டு பெயிண்ட் இதாகிடுச்சு எப்படிங்க வரும்? டச் ஆகிக்க மாட்டேங்குது.
கருப்பு ஏதாச்சும் அடிச்சுடணும்.
கொஞ்சம் டச் பண்ணுங்க.
அடே பரவாயில்லையே.
நாளைக்கு ஒன்றாம் தேதிக்கு கேரளா விசுக்கனி, தமிழ்நாடு சித்திரைக்கனி எல்லாம் இருக்கணும்.
விஷுவுக்கு
அதனால கொஞ்சம் வாங்கிட்டு வந்தாங்க இருந்து கேரளாவிலேருந்து.
வா சூப்பர். ம்
கேரளாவிலேருந்து காஞ்சி வருஷம் வந்து இல்லை.
என்ன வாங்கிட்டு வந்தீங்க?
அதுதான்
இங்கேயே எல்லாரும் பலா பழம் வைக்கிறாங்க மச்சான்.
பலாப்பழமா? ஐயோ இங்கே வாரு, பலாப்பழம் எத்தா பெரிய பழம்.
ஐயோ
மா பெலா வாழைன்னீங்கல்ல, பாத்தியா?
ஆமாம்.
பெலா எத்தா பெரிய பலாப்பழம்.
ஐயையோ கடவுளே.
ஏங்க எப்படி பாருங்க, என்ன டேஸ்ட் இருக்குன்னு தெரியுங்களா?
இங்க வந்து இப்படி இல்லை, காய் இல்லை, பலா பழத்தை வாங்கி வைக்கிறாங்க.
பலாப்பழம் பலாப்பழம் இது வந்து கனி, அங்கே வந்து கனியாக தூக்கி கட்டுவாங்கல்ல கேரளா.
ஆமா,
அது
இதுதான் ரொம்ப
இதான் உங்களுக்கு சொல்றேன், ரொம்ப பெருசா.
ஆமாம், தான் ரொம்ப பெருசு. அடுத்தது என்ன இருக்குது? ஐயோ,
ஐயோ, கம் பலா பழமே வாங்கியிருக்கலாமோ?
இதான் க கனி கொன்னை.
ஏ ஏல எடுத்து கீழே வைக்காதீங்க. கனி கொன்னை.
பேப்பர் மேலே வைக்கிறேன்.
ஆமாம், இது எதில் வைக்கிறது? தட்டம் வேணுமில்ல. ஆ ம்
இது மா, இது பெலா, வாழை வாங்கிட்டு வந்தோமே அங்கே.
ஆ வாழைப்பழம் வாங்கிட்டு வந்தாச்சு.
ஆ
அதான் அதான் அங்கே இருக்குது வாழைப்பழம்.
ஒடிச்சு போயிட போகுது.
கட்டவளை வேண்டாம், நாம் சும்மா தட்டில் வச்சுக்கலாம்.
அடுத்தது
இங்கேயெல்லாம் யாரும் கட்டவள மாட்டாங்க.
இது ஐனி சக்கா, ஐனி மரத்துக்காய்.
நம்ம வீட்டுக்கிட்ட இருந்ததா? அதான்
அல்ல, இதெல்லாம் அங்கே வெளியில் வாங்குங்க. இங்கே முந்திரி கொத்து போட்டானே, என்ன முந்திரி ஒத்த முந்திரி இருக்குது.
ஆ ஒத்த முந்திரியா அது மாம்பிஞ்சாட்ட தெரியுது. தள்ளு நிதிக்கட்டி.
ஒத்த முந்திரி வந்து
இது வந்து அண்டிக்காய். ஆ அது இங்கே நம்ம ஊர் முந்திரி தாங்குது.
அண்டி பருப்புமானு முந்திரி தான் அண்டி.
காமிங்க, கீழே காமிங்க. ம்
ஓகே டன்.
ம் நாளைக்கு விஷு வச்சுட்டு பார்க்கலாம்.
நாளைக்கு விஷயம் வச்சுட்டு பார்த்துக்கலாங்க.
இன்றைக்கெல்லாம் எடுத்து வைக்கணுமே. இப்போ எடுத்து வைக்கையில பார்க்கலாங்க.
நம்ம தட்டில் எடுத்து வைக்கணும். சரி வை. ஆ சரி, கட் பண்ணு. பார்த்தீங்கன்னா நாளைக்கு வருஷ பிறப்புக்கு எல்லாம் செட் பண்ணியாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா சித்திரக்கனிக்கு அங்கே கேரளாவில் பார்த்தீங்கன்னா விசுக்கனிம்பாங்க. கேரளாவில் இந்த மாதிரி கிருஷ்ணர் வச்சு கனி கொன்ன பூம்பாங்க. அதை வச்சு இந்த மாதிரி ஃப்ரூட்ஸு இதெல்லாம் வச்சு அங்கே வந்து கனி முழிக்கிறம்பாங்க. அதே மாதிரி தான் இங்கே நம்ம சித்திரக்கனிக்கு நாங்களும் செட் பண்ணி வச்சுருக்கிறோம். அங்கே தான் இதுலேயே கேரளா இதுலேயே நாங்கள் செட் பண்ணி வச்சுருக்கிறோம். இந்த கிருஷ்ணர் பார்த்தீங்கன்னா அப்பளே நாங்கள் கொண்டு வந்தப்போ உங்களுக்கு காமிச்சோம் பாருங்கள். அதான் அதே மாதிரி செட் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. அதே மாதிரி முகம் பார்க்குற கண்ணாடி வைக்கணும்பாங்க. நாம் சாமி பார்க்கும்போது நம்ம முகம் கூட அந்த கண்ணாடி வழியாக நாம் பார்க்கணும், அப்போ தான் நல்லது அப்படிம்பாங்க. அதுக்காகத்தான் எல்லாம் செட் பண்ணி வச்சுருக்குறேங்க. அப்போ நீங்களும் இதே மாதிரி செட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள் என்ன ஏதுங்கிறது. ஓகே, எல்லாம் புது வருஷத்துக்கு எல்லோரும் சாமி கும்பிடுங்க. விளக்கேற்றியாச்சு. நான் காலையில் நேரமே எழுந்திரிச்சு நம்ம கனி முடிச்சாச்சு. நீ கோயிலுக்கு போகலாம். ஒரு பக்கத்தில் பகவதி அம்மன் கோயில் இருக்குது, அதுக்கெல்லாம் போயிட்டு வரலான்ட்டு எல்லாம் கிளம்பிட்டு இருக்கிறோம். எல்லாம் நாங்கள் சாமி கும்பிட்டு விளக்கு போட்டாச்சு.
அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கைப்பிடி சொல்லு. ஹாப்பி தமிழ் நியூ இயர் சொல்லு. சத்தமாக சொன்னா தான் காது கேட்கும்.
Happy Tamil New Year.
Happy Tamil new year எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
சித்திரை திருநாள் வாழ்த்துக்கள்.
சித்திரை திருநாள் வாழ்த்துக்கள், தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். எங்கள் குடும்பத்தினுடைய அனைவருடைய எங்கள் குடும்பத்தினுடைய அனைவரும் உங்களுக்கு தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஓகே, சித்திரை திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
சித்திரை திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
ஓகே, எங்கே போட்டிருக்கோம்?
எங்க
உள்ளதானே எடுக்கக்கூடாது.
எங்கடா எழுதியிருக்கு? எங்கேன்னு சொல்லு. நீயே போகாத.
மிஸ் முன்னாடி போ.
நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. நான் பகவதி அம்மன் கோயில் போகலான்ட்டு தான் நம்ம கிளம்புனோம். அது பார்த்தீங்கன்னா இல்லை சத்யா முருகர் கோயிலுக்கு போகலான்னா அப்படி ஏன்னு
அது பகவதி அம்மன் அல்ல, காளி அம்மன்.
கா சாரிங்க, காளியம்மன் கோயிலுங்களாமா.
அது வந்து இப்ப நாங்க இருக்கிற கோவிலுக்கு, அந்த நாங்க இருக்கிற வீட்டுக்கு சேர்ந்த கோவிலுங்க அது. அந்த கிராமத்துக்குலாம் சேர்ந்தது. அதுல இந்த ஒரு வாரமா பாத்தீங்கன்னா விசேஷம் நடந்துச்சு. நாங்க கூ கீழே ஹவுஸ் ஓனர் கூப்பிட்டுட்டே இருந்தாங்க, நாங்க போகவே இல்லை. அப்புறம் நேத்து தான் பாத்தீங்கன்னா நானும் மதீஷ் மட்டும் போயிட்டு வந்தோம். அதனால நாங்க நினைச்சோம் நேத்து தான் போனோம், இன்னைக்கு வந்து இங்க முருகர் கோவிலுக்கு போலாம் அப்படின்ட்டு தான் கிளம்புனோம்.
அது திங்கக்கிழமைங்க. அதனால ஒரு பங்குனி முடிஞ்சு திங்கக்கிழமை, அப்புறம் சித்திரை ஒன்றாந்தேதி திங்கக்கிழமை. அப்போ அதனால முருகன் கோயில் போகலான்னாங்க. அப்போ சத்யாவோட விருப்பத்தை நாங்கள் ஓகேன்னு இது போய் சாமி கும்பிட்டு வந்தாச்சுங்க.
நிதிக்குட்டி
போயிட்டு வந்தாச்சு. கோயிலுக்கு போயிட்டு வந்து பாயாசம் வைக்கலான்ட்டு இருந்தாங்க. மதிச்சு விட்டு பாயாசம் வேணும்னா, அரிசி அரி பாயாசம் வேணும்னா அது முந்தா நேரத்தை ஊரில் வச்சு கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா என்னது
கேசரி,
கேசரி, அரி பாயாசம் வேணும்னு சொல்லிட்டு இப்போ கேசரிக்கு ரெடி ஆகிட்டு இருக்குதுங்க. ஒன்றாந்தேதி அன்னைக்கு
இன்னைக்கு ஒயிட் கேசரி, கலர் இல்லை,
இன்னைக்கு ஒயிட் கேசரிங்களாம்மா, கலர் இல்லையாம்மா. மஞ்சப்பொடி ஓட்டா வாசடிக்க வேண்டாம், அதுக்கெல்லாம் இப்போ பவுடர் அல்ல, பவுடரே ஓடக்கூடாது, அதெல்லாம் கெடுதல்.
வாசடிச்சுனா இதான் சாம்பார் ரெடி. ஆமாம், அதனால நீ ஒயிட் கேசரியே செஞ்சு பழகிக்கோ.
ஆமாம், சில கேசரி பவுடரே போடக்கூடாது. பாருங்கள், சாம்பார்லாம் ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா சுடு தண்ணி ரெடி ஆயிடுச்சுங்க. இது எதுக்கு சாமி சுடு தண்ணி?
ம், இது எனக்கு நல்லா வைக்க தெரியும்.
ஆமாம், இதானுங்க கல்யாணம் பண்ணி வந்து அடுத்த நாளே வைக்க தெரிஞ்ச ஒரே ஒரு இது தானுங்க சத்யாவுக்கு சுடு தண்ணிங்க. அது இன்றைக்கி வருஷ பிறப்புங்கனால அது வைக்கிறா அப்படி கூட ஒன்றும் பிரச்சனை பாருங்க. ஐயோ புன்னகை பாருங்க சொல்லுங்காட்டி.
அதனாலதான்
அதனால தான்.
சுடு தண்ணியா இனிமேல் டெய்லி வச்சு வச்சு ஊத்திடணும் மூணு நேரம்.
ஆமாங்க, அதை அதை சொல்ல வந்தது பார்த்தீங்கன்னா என்னன்னு எனக்கு தெரியுங்க. இப்படி சுடுதண்ணியாக வச்சு கொடுத்தனால தான் வைட்டமின் ஏபிசிடி ஜெட் வரைக்கும் ஏறி இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லுது உங்களுக்கு அப்படின்னு சொன்ன வந்தா அப்படிங்க.
என்ன
ஆமாம், அதை அப்படியே ஸ்டாப் பண்ணிக்கிட்டா அப்படி நான் சொல்லிட்டுனுங்க அதைய. ஆமாங்க
உங்க வீட்ல எல்லாம் இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னு சொல்லுங்க. சித்திரை ஒண்ணுக்கு என்ன செய்வீங்க அப்படின்னு சொல்லுங்க. நான் ஏதாச்சும் ஒரு ஸ்வீட் செய்வேன். அங்க வந்து பாத்தீங்கன்னா ஸ்வீட் செஞ்சா திங்கிறது நான் மட்டும்தான். இந்த மச்சானும் கையில தொட மாட்டாங்க, நிதிக்குட்டி கையில தொட மாட்டான். நான் ஒரே ஆள் தான் சாப்பிடுவேன்.
ஆமாங்க, அது சாப்பிட்டோடனே எனக்கு சளி வந்துருங்க. மூக்கில் பார்த்தீங்கன்னா சளியாக ஒழுகிட்டு இருக்கும். சின்ன குட்டிக்கு பார்த்தீங்கன்னா இரும்பல் எடுத்துடும். அங்கே பெரியம்மா வீட்டுக்கு போயிருந்தேன், திருட்டுத்தனம் பண்ணி என்ன சாப்பிட்டானே தெரியல, வந்து ரெண்டு நாளில் லொக்கு லொக்குன்னு இரும்பிட்டு கிடக்குதுங்க.
இல்ல கரும்பு ஜூஸ் இருக்கு.
என்ன
அவங்க ஸ்கூலுக்கு ஆப்போசிட்லயே ஒரு கரும்பு ஜூஸ் இருக்குது.
ஆ
டெய்லி ஸ்கூல் விட்டு வரையில எல்லாம் கரும்பு ஜூஸ் குடிச்சு குடி. இத்தனைக்கு ஐஸ் இல்லாம தான் வாங்கி கொடுத்தேன்.
கரும்பு ஜூஸுங்கிறது அது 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 இனிப்பு தானே, சுகர் தானே, அது எப்படி ஒன்றும் பண்ணாது.
ஒண்ணும் பண்ணாத. இருமல் வருங்கிறீங்களா?
இரும்பல் வரும், பின்ன சர்க்கரை தானே அது, அதில் தான் சர்க்கரை எடுக்கிறாங்க, இரும்பல் வராது இருக்குமா?
வராது.
அதை வாங்கி கொடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டா அப்படிங்க.
அதனால இன்னைக்கு எங்க வீட்டுல வந்து கேசரிங்க. நிதி மதீஷும் வேணும்னா சாப்பிட்றதுக்கு ஆள் இருக்குது. அதனால கேசரி கிளறியாச்சு.
ஆமாங்க.
இந்த மத்தியானத்துக்கு பார்த்தீங்கன்னா சாம்பார்.
இப்பவே ரெடி.
ஆமாங்க, எல்லாம் ரெடியாக இருக்குது. நான் பார்த்தீங்கன்னா இங்கே அங்கே ஊருக்கு தோட்டத்துக்கு போகலான்ட்டு இருந்தேங்க. அங்கே வேறு கோழி கூண்டு அடிக்கணும் அடிக்கணுன்ட்டு இருந்தாங்க. முதல்லயே வே அந்த பாத்ரூம் வேலை நடக்கும்போதே கல்லெல்லாம் வச்சு சிமெண்ட்டு கல் வச்சு கட்டியிருந்தாங்க. ஆலாப்பழ கல் கழிச்சு அதுக்கு மேலே வலை அடிக்கணுன்னாங்க. பார்த்தீங்கன்னா அது கார்பெண்டர் ஒரு ஆளுமே கிடைக்கல. இதாக வர அதாக வரன்னு இத்தனை நாளாக காணோம். அப்போ நான் அங்கேருந்து ஜாமான்லாம் வாங்கிட்டு சரி நாமளே ட்ரை பண்ணலான்னு அப்புறம் அங்கே சைட்டில் இருக்கிற ம மரம் கட் பண்ணுற கட்டுற மிஷினு, அதே மாதிரி ஸ்க்ரூ ஏற்றுறது, ட்ரில்லிங் மிஷினு எல்லாமே கொண்டு வந்தேனுங்க. அங்கேருந்து சுமந்து கொண்டு வந்தேன். வந்துட்டு நான் அங்கே வர்றேன், மத்தியானம் சமையல் பண்ணி வைங்க அப்படின்னு கூப்பிட்டு சொன்னேன். இல்லை வந்து கார்பெண்டர் வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னாங்க. சரி கம்முன்னு போச்சு, வா எடுத்துகிட்டு வந்த சாமானை திருப்பி கொண்டு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டுங்க நான் அங்கே வரல அப்படின்னு சொல்லிட்டு நான் இருந்துக்கிட்டுங்க. ரேஷன் கடைக்கு வேறு போகணுன்னாங்க. இன்றைக்கி இருக்காதுங்க ரேஷன் கடை. அப்புறம் பார்த்தீங்கன்னா புதன்கிழமை அன்னைக்கு ஒரு விசேஷம் இருக்குதுங்க, கிடா வெட்டு ஃபங்க்ஷன், காது குத்து கிடா வெட்டு ஃபங்க்ஷன். அதுக்கு எல்லாருமே எல்லாருமே போவாங்க.
என்னைய காமிச்சிட்டே பேசிட்டு இருக்கீங்க.
அப்போ போய் அந்த ரேஷன் கடைக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டுன்னு சொல்லிட்டுன்னு கூப்பிட்டு.
அதனால கொஞ்சம் ஃப்ரீயா செய்யலாம்.
ஆமாங்க
இல்லைன்னா எல்லாரும் மச்சானை தாட்டி விட்டுட்டு தான் கேசரி இருப்பேன்.
ஆமாங்க, அப்படி செஞ்சுருப்பாங்க இன்றைக்கி. அதனால நானும் கொஞ்சம் ஃப்ரீயாகிக்கிட்டேன். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சாயந்தரம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சினிமாவுக்கு டிக்கெட் புக் பண்ணியிருக்கிறவங்க.
என்ன படத்துக்கு?
குட் பேட் அக்லி படம் எப்படி இருக்குன்னு தெரியலிங்க.
ஏதோ கரெக்டா.
ஆனால் எல்லாருமே பார்த்தா சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குன்னதை எல்லாமே யூடியூப்லேருந்து வாட்ஸ்அப்பு ஃபேஸ்புக் எல்லாமே ரிசல்ட் அப்படி தான் வருதுங்க. சரி என்ன இருந்தாலும் போய் பார்க்கலாங்க. படம் எப்படி இருந்தாலும் மொக்கையாக இருந்தாலும் கொஞ்சம் டாம் டவுன் சத்தம் போட்டால் நிதிக்கிட்டுக்கு சூப்பர் அட்டகாசம் சூப்பர்ருவார். அவருக்காகவே போகணுங்க.
எங்க நிதிக்குட்டி ஒரு படம் ஓடுறது இல்லைங்க, எல்லா படத்தையும் பார்க்கணும்.
ஆமாங்க, ரிலீஸ் ஆகிற படம் செல்லையும் கையில் அதிகமாக எடுக்க மாட்டானுங்க. ஆனால் எப்படி கண்டுபிடிக்கான்னு இல்லை.
எப்படி தெரியும்னே தெரியல.
டிவியில் கீது நீ அதில் கீது இது இது வர்றதா என்னமோ யாருக்கு இது வருதா என்னமோ தெரியலிங்க. எப்படி கண்டு இத்தனாம் தேதி ரிலீஸ் ஆகுது அப்படின்ட்டுருவானுங்க. இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி சொல்லிட்டு இத்தனாம் தேதி ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பானுங்க. இடைக்கடைக்கு பார்த்தீங்கன்னா டைம் மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. அதுவும் கரெக்டாக சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆஹா மாற்றிட்டாங்கப்பா, நீ அடுத்து பார்த்தீங்கன்னா இத்தனாம் டேட்டு தான் ரிலீஸ் ஆகுமாம்மா அப்படிம்பானுங்க.
ஏன்னா அவன் புண்ணியத்துல நாங்க எல்லா சினிமாவையும் பார்த்துருவோம்.
பார்த்துருவோம். ஆமாங்க சொன்ன மாதிரி.
ஓகேங்க, இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கலாம். ரொம்ப லென்த்தா போயிடும்.
ஆமாங்க, ரொம்ப லென்த்தாக போகுது. பார்த்தீங்கன்னா இந்த ஆளவே காமிச்சு நாங்கள் எல்லா இதுவுமே சொல்லியாச்சு. இந்த ஆளவே காமிச்சிக்கிட்டே இருந்துட்டோம்.
நீங்களும் உள்ள வந்துருக்க வேண்டியதுதானே.
ஓகேங்க, நான் வரல. ஓகே.
ஓகே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோல திரும்ப வந்து மீட் பண்றேன். Bye bye.